அமெரிக்கா தேசத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு மருத்துவ மிஷினரியா வந்த ஐடா ஸ்கடரை இன்னைக்கு நான் உங்க முன்னாடி நிறுத்த விரும்புறேன். ஐடா சின்ன பொண்ணா அமெரிக்காவில் படிச்சுட்டு இருந்தப்போ ஒரு முறை அவங்களோட தோழிங்க ஒவ்வொருவரும் தங்களோட வருங்கால கனவுகளை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுல ஒரு தோழி ஐடாவும் இந்தியாவில் மிஷினரியா இருக்கிற தன்னோட அப்பாவை போல மிஷினரியா தான் மாற போறான்னு சொன்னாங்க. ஏற்கனவே இந்திய மக்களோட வறுமை பஞ்சம் பிணியில நல்லா அறிந்திருந்த ஐடா அவசரமா மறுத்தாங்க. நான் ஒருபோதும் மிஷினரியா போக போறதில்ல, திருமணம் பண்ணிக்கிட்டு அமெரிக்கால தான் செட்டில் ஆக போறேன்னு திட்டமா தன்னோட வருங்கால கனவை பத்தி சொன்னாங்க. பள்ளியில இறுதி தேர்வு எழுதிய ஐடா தான் அம்மாவுக்கு உடல்நல சரியில்லாம போனதால அவங்கள கவனிக்கும்படிக்கு இந்தியாவுக்கு வந்தாங்க. அப்போ மருத்துவ மிஷினரியா இருந்த ஐடாவோட அப்பாவும் அம்மாவும் திண்டிவனத்துல மிஷன் பங்களால இருந்தாங்க. ஒரு நாள் இரவு நேரத்துல அவங்க வீட்டு கதவை பலமா தட்டுற சத்தம் கேட்டுச்சு. வாசல்ல நின்னவரு பிரசவ வலியில துடிக்கிற தன்னோட பதினான்கு வயது மனைவியை காப்பாற்ற வரும்படி ஐடாவை அழைச்சாரு. மருத்துவரான என் அப்பாவை கூட்டிட்டு போங்கன்னு ஐடா எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் கேட்க மறுத்து அவர் திரும்பி போயிட்டாரு. சிறிது நேரம் ஆச்சு. தன்னோட மனைவிக்கு பிரசவம் பார்க்க வரும்படி இன்னொருத்தர் தேடி வந்தாரு. ஐடா தான் பெண் மருத்துவர்னு நினைச்சுக்கிட்டு உதவி செய்ய வரும்படி வேண்டினாரு. ஐயா, நான் மருத்துவர் இல்ல, என் அப்பா தான் மருத்துவரா இருக்கிறாரு, அவரை அழைச்சிட்டு போங்கன்னு ஐடா எவ்வளவோ எடுத்து சொல்லியும் என் மனைவிக்கு பிரசவம் பார்க்க ஒரு பெண் தான் வரணும், ஒரு ஆண் மருத்துவரை அனுமதிக்கவே முடியாதுன்னு பிடிவாதமா மறுத்து அவரும் திரும்பி போயிட்டாரு. அடுத்த சில மணி நேரங்கள்ல பிரசவம் பார்க்கறதற்கு ஐடா வரும்படி வருந்தி அழைக்க புதிதா இன்னொரு கூட்டம் வந்திருந்துச்சு. தாமதிக்காமல் உடனே என்னோட அப்பாவை அழைச்சிட்டு போங்கன்னு அவங்களுக்கு எவ்வளவோ புரிய வைக்க முயற்சி பண்ணியும் அவங்களோ ஆண் மருத்துவர் பிரசவம் பார்க்கறதை எங்களால ஏற்கவே முடியாதுன்னு உறுதியா சொல்லிட்டாங்க. மறுநாள் அடுத்தடுத்து மரண ஊர்வலம் தெருவுல போறத ஐடாவோட கண்கள்ல பட்டுச்சு. எந்த மூன்று பெண்கள் பிரசவத்திற்காக முந்தின இரவு தன்னை தேடி வந்தாங்களோ அந்த பெண்கள் மருத்துவ உதவி கிடைக்காததுனால மரித்து போனதை அறிஞ்சுக்கிட்டாங்க. மருத்துவ வசதி பெண்களுக்கு அரிதா இருந்த நிலைமை ஐடாவோட உள்ளத்தை உடைச்சிச்சு. ஐடாவோட தாத்தா தகப்பன் ரெண்டு பேருமே மருத்துவ மிஷினரியா தமிழகத்துல சேவை செஞ்சாங்க. ஐடா பிறந்ததே தமிழகத்துல உள்ள ராணிப்பேட்டையில தான். கிட்டத்தட்ட எட்டு வயசுக்கு பின்புதான் அமெரிக்காவுக்கு போய் ஐடா அங்க படிப்பை தொடர்ந்தாங்க. திரும்பவும் தேவன் தன்னை தமிழகத்திற்கு கொண்டு வந்தது மருத்துவ மிஷினரியா தமிழக பெண்களுக்கு சேவை செய்யதான் அப்படிங்கிறத அறிஞ்சுக்கிட்ட ஐடா உடனே தன்னை அர்ப்பணிச்சாங்க. அமெரிக்காவில் உள்ள மருத்துவ கல்லூரியில சேர்ந்து மருத்துவ பட்டமும் பெற்றாங்க.
படிப்பை முடிச்சுட்டு தமிழ்நாட்டிற்கு திரும்பிய ஐடா தன்னோட மருத்துவ பணியை தொடங்கினாங்க. அடுத்த ஆண்டே தன்னோட தகப்பனோட மறைவையும் சந்திச்சாங்க. அதை அவங்களை அதிகமா பாதிச்சிச்சு. இருந்தாலும் தேவன் தந்த தரிசன பாதையில நின்று போகாம முன்னேறி போனாங்க. தமிழக பெண்களுக்கு சிகிச்சை கொடுப்பதுல பல சிரமங்களை ஐடா எதிர்கொள்ள வேண்டியதா இருந்துச்சு. குறிப்பா குறிப்பிட்ட நேரங்கள்ல குழந்தை பிறக்க கூடாதுங்கிறதற்காக வலியோடு கதற கர்ப்பிணி பெண்களோட காலை கட்டி போடுறதுனால தாயும் சேயும் மறிச்சிட்டதா வரும் செய்திகள் ஐடாவை மனசு உடைஞ்சு அழ வைக்கும். நோய் முற்றும் வரை காத்திருந்து டாக்டர் அம்மா எப்படியும் எனக்கு உதவி செய்வாங்க, ஏதாவது செய்து அதிசயமா காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு நம்பிக்கையோட தன்னை தேடி வருகிறவங்களை பார்க்கும் பொழுது ஐடாவோட மனசு உருகும். குதிரை பூட்டிய வண்டியில ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவம் செய்ய மூலை முடுக்கெல்லாம் ஐடா சிட்டா பறந்து போவாங்க. வண்டியோட வருகைக்காய் வியாதியோடு காத்திருக்கிற பெண்கள் கூட்டமா அவங்கள சூழ்ந்து கொள்வாங்க. ஆனா எல்லாருக்கும் சிகிச்சை அளிக்கிறதற்கு ஐடாவுக்கு ஒரு மருத்துவமனை தேவைப்பட்டுச்சு. அந்த மருத்துவமனை அமைக்க ஒரு பெருந்தொகை அவசியமா இருந்துச்சு. தம் மனைவியோட நினைவா ஷெல் என்கிற முதியவர் அதற்கான ஒரு பெரிய காசோலைய வேலூர்ல பெண்கள் மருத்துவமனை அமைக்க கொடுத்தாரு. நாற்பது படுக்கையோடு பெண்களுக்கான மருத்துவமனை தொடங்கினாங்க. அந்த மருத்துவமனையில ஒரே அறுவை சிகிச்சை நிபுணரா ஐடா மட்டும் இருந்தாங்க. தென்னிந்தியாவில கா பிளேக், காலரா, காச நோய் அதெல்லாம் பரவும் போது அதை தடுக்க பாடுபட்ட டாக்டர் ஐடாவோட பங்கு ரொம்ப பெருசு. ஆனா பெண்களுக்கு மருத்துவரா தான் மட்டுமே தனியா போராட முடியாது அப்படிங்கிறத உணர்ந்த ஐடா பலரை உருவாக்கும்படிக்கு பெண்களுக்கான மருத்துவ பள்ளியை தொடங்கினாங்க. அதுவரை பெண்கள் மருத்துவம் படிக்கணும்னா வட இந்தியாவுல மட்டும் ஒரே ஒரு கல்லூரி இருந்துச்சு. ஐடா துவங்குனதுல மூன்று பெண்கள் படிக்க முன் வந்தாலே ரொம்ப பெருசுன்னு ஏளனம் பண்ணாங்க. ஆனா கிட்டத்தட்ட பதினான்கு பெண்கள் மருத்துவ கல்வியில தேர்ச்சி பெற்றாங்க. இன்னைக்கு வேலூர்ல பிரம்மாண்டமான மருத்துவ கல்லூரியா இது வளர்ந்திருக்குது. இந்த மருத்துவமனை மூலமா பல்லாயிரக்கணக்கான பெண்களும் ஆண்களும் சேவை மனப்பான்மையோடு மருத்துவர்களா உருவாகிட்டு வராங்க. அறியாமை, மூட பழக்க வழக்கங்கள் இந்த மாதிரியான விஷயத்துல இருந்து மக்களை வெளியில கொண்டு வர்றதற்காக மிஷினரி ஐடா ஸ்கடர் போன்றவங்க அன்னைக்கு தங்களை தியாகம் செஞ்சு தங்களோட சேவையின் மூலமா இயேசுவை வெளிப்படுத்தினாங்க. இன்னைக்கு இப்படிப்பட்ட தியாகம் செய்ய அவசியமே இல்லாம இயேசுவை வெளிப்படுத்துற ஸ்லாக்கியம் இருக்கும்போது எத்தனை பேருக்கு நம்ம வெளிப்படுத்தி இருக்கிறோம்? வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்பிப்பான். ஐடா அளவுக்கு இல்லாட்டியும் நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன சேவைகளை மத்தவங்களுக்கு செய்து இயேசுவை வெளிப்படுத்தலாமா?